ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே டேஸ்ட்டாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான குட்டி குட்டியாக அழகழகாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய பட்டன் தட்டை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோக்குள்ளே வந்துட்டு எப்படி செய்யுதுன்னு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு முதல்ல கொஞ்சம் பருப்பை நம்ம வேக வைக்கணும். நார்மலாக வீட்டில் இருக்கிற ஸ்பூனை வச்சு 3 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 3 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, 3 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ எல்லா பருப்புமே நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு பருப்பு நல்லா மூழ்கி வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது பருப்பு நல்லா எனக்கு வெந்து வந்துடுச்சு. ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது நம்ம வச்ச தண்ணி. ஒரு வேளை தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தண்ணியை முதல்ல வடிகட்டி எடுத்து வச்சுட்டு பருப்பு மட்டும் நல்லா வந்து மசிச்சு கொடுத்துக்கோங்க. மசித்த பருப்பை வந்து நம்ம வந்து வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த பருப்பு கூடவே நான் வந்து ஒரு 250 கிராம் அளவுக்கு வீட்டில் இருக்கிற அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். இந்த கிளாஸோடைய அளவு 1/4 லிட்டர் தண்ணி பிடிக்கும். அந்த கிளாஸில் நல்லா அமுக்கி மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ அந்த அரிசி மாவு கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு எள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். முதல்ல நம்ம சேர்த்த இந்த எல்லா பொருட்களையுமே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி கடைஞ்ச பருப்பில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். பருப்பு வேக வச்ச தண்ணி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் வந்து கொல கொலப்பாக இல்லாமல் அதே சமயத்தில் நம்ம உருண்டை உருட்டி தட்ட போகிறோம் தட்டைக்கு. அப்போது தட்டும் பொழுது உதிர்ந்துடாமல் பொல பொலன்னு இல்லாமல் இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்ச மாவை குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி இப்போ நான் காட்டுற மாதிரி சின்ன சின்னதாக தட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தட்டி எடுக்கிறது கொஞ்சம் வந்து டைம் பிடிக்கும். எனக்கு இப்போது நம்ம சேர்த்த இந்த மாவுக்கு ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் போல் ஆச்சு. ஒரு வேளை வந்துட்டு தட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா பாலித்தீன் கவர் இல்லைன்னா இந்த மாதிரி வந்து பிளேட்டில் கொஞ்சம் கீழே வந்து எண்ணெய் தடவிட்டு உருண்டைகளை முதல்ல உருட்டி வச்சுட்டு இது மாதிரி வந்து ஒரு கிளாஸை வச்சு அமுக்கி அமுக்கி எடுத்தோம் அப்படின்னா ஈவனான தட்டை வந்து நமக்கு ரெடி ஆகிடும். எனக்கு இன்றைக்கி கவர் கிடைக்கல, அதனால் நான் கையிலேயே செஞ்சுட்டேன். பிளாஸ்டிக் கவர் கிடச்சிச்சின்னா 2 கவரில் வந்து எண்ணெய் தடவிட்டு உருண்டை உருட்டி அமுக்கி அமுக்கி போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான தட்டை ரெடி ஆகிடும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தட்டையாக எடுத்து உள்ளே போட்டுக்கலாம்.
ரொம்பவும் எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. அப்புறம் வந்து ஃபஸ்ட்லேயே சேர்த்த தட்டைகள் எல்லாம் வந்து மேலே கரிஞ்சிரும், ஆனால் வந்து உள்ளே வந்து வெந்திருக்காது. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம அரிசி மாவு மட்டும் சேர்த்துருக்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் எல்லா தட்டைகளையும் எடுத்து உள்ளே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ கிளறி கொடுத்து பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த நுரைகள் எல்லாம் முழுசாக வந்து அடங்கி வரணும். அப்போ தான் நமக்கு தட்டை வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். வேகிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டோம் அப்படின்னா மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து கொஞ்சம் மாவு பதத்தோடையும் இருக்கும். அது நமக்கு சாப்பிடும் பொழுது டேஸ்ட் அவ்வளோவா இருக்காது. அதனால் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து வெந்து வந்துருச்சு. இதே மாதிரி எல்லா பேட்சும் நான் போட்டு எடுத்துட்டேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நம்ம கடைகளெலாம் பெரிய தட்டை வாங்குவோம்ல, அதே மாதிரி டேஸ்ட்டில், ஆனால் இது வந்து சின்ன சைஸில் இருக்கும். பட்டன் தட்டை இல்லைனா வந்து சின்ன தட்டை, மினி தட்டை எப்படின்னாலும் சொல்லுவாங்க ஒவ்வொரு ஊர்லேயும். கண்டிப்பாக நான் சொன்ன இந்த அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்பவே thanks. Thank you for வாட்சிங்.